வணக்கம் நண்பர்களே, இன்னைய காணொலியில ரெண்டே பொருளை பயன்படுத்தி உடல் எடையை ரொம்ப வேகமாக குறைக்கக்கூடிய ஒரு பானத்தை தான் நாம தயார் செய்ய போறோம். இந்த பானம் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும், உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலையும் குறைக்கும். அது மட்டும் இல்லாம உடம்புல தங்கி இருக்கிற கடினமான கொழுப்புகளை இது கரைச்சி வெளியேற்றுறதுக்கு உதவும். PCOS, PCOD இதிலெல்லாம் பாதிக்கப்பட்டவங்க இந்த பானத்தை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா நல்ல பலன் கொடுக்கும். இது சக்கரை நோயாளிகளுக்கும் உகந்த பானம். வாங்க இந்த பானத்தை எப்படி தயார் செய்யறது அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்க எங்க சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த காணொலிக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்துல உள்ள பெல் சிம்பலையும் அழுத்துங்க. அப்பதான் எங்களுடைய அடுத்தடுத்த காணொலிகளோட அறிவிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நான் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிறேங்க. இதை நல்லா உப்பு தண்ணீர்ல அலசி எடுத்துக்கணும். ஏன்னா நாம இந்த பானம் தயாரிக்க இந்த தோலையும் பயன்படுத்த போறோம். இப்ப இதை ரெண்டா நறுக்கிக்கலாம். எலுமிச்சை பழத்துல இருக்கிற சாறை பிழிஞ்சி தனியா எடுத்து வச்சுப்போம். இந்த எலுமிச்சையில விட்டமின் சி இருக்கு. இது உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவுது. நமது உடம்புல உள்ள தேவையற்ற நச்சுக்களை நீக்கி நம்ம வளர்ச்சிதை மாற்றத்தை இது அதிகரிக்குது. வயிற்றுல புற்றுநோய் செல்களை உருவாகாம தடுக்குது. உயர் ரத்த அழுத்தத்தையும் இது கட்டுப்படுத்தும். இந்த சாறை தனியா எடுத்து வச்சிடுங்க. இப்ப இந்த எலுமிச்சை தோலை மட்டும் தனியா எடுத்துக்கலாம். இந்த தோல்ல பெக்டின் இருக்குங்க. இந்த பெக்டின் பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற தேவையற்ற கொழுப்பை கரைக்கிறதுக்கு ரொம்ப உதவுது. இதுல இருக்கிற பாலிஃபினால் உடல்ல கொழுப்பு சேர்றதை தடுக்குது. இந்த தோல்ல கலோரிகள் ரொம்ப குறைவு. அதே சமயத்துல நார்ச்சத்து, விட்டமின் சி, டி லிமோனின் இதெல்லாம் அதிகமா இருக்கு. எலுமிச்சை தோல்ல நுண்ணுயிர்களோட வளர்ச்சியை தடுக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு பொருள்களும் இருக்கு. ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கங்க. அதுல இந்த தோலை எடுத்து போட்டுக்கலாம். அடுத்தது நாம எடுத்துக்கிறது பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலையில நிறைய தாதுக்கள் அப்புறம் விட்டமின்கள்லாம் அதிகமா இருக்கு. இது ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு உதவுது. நம்மளுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துது. மோசமான LDL குறைக்கிறதுக்கு இது உதவுது. IBS நோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது ரொம்ப பயன் கொடுக்கும். அதே மாதிரி PCOS பிரச்சனையில ஹார்மோன் சமநிலையின்மை இருக்கும், அதை இது சரி பண்ணும். இந்த 4 பிரியாணி இலைகளை எடுத்து பிச்சு இந்த பாத்திரத்துல போட்டுக்கலாம். இப்ப நாம இதுல 250 மில்லி தண்ணியை சேர்த்துக்கிறோம். இப்ப இதை மூடி இதை மிதமான சூட்டில் கொதிக்க வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் தொடர்ந்து கொதிக்க வைக்கிறது நல்லது. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பை அணைச்சிட்டு இதை ஆற விடுங்க. குறைஞ்சது ஒரு 15 நிமிஷமாவது ஆகும்.
அதுக்கப்புறம் என்ன செய்யணும், இதை வடிகட்டிக்கணும். இந்த பானம் PCOS, thyroid இதுக்கெல்லாமும் நல்ல பலனை கொடுக்கும். சர்க்கரை நோய் உள்ளவங்க, கர்ப்பமா இருக்கிறவங்க, பாலூற்ற தாய்மார்கள் யார் வேணாலும் இந்த பானத்தை குடிக்கலாம். எந்த பக்க விளைவும் ஏற்படாது. இப்ப இதுல நாம ஏற்கனவே பிழிஞ்சு வச்சிருக்கோம்ல எலுமிச்சை சாறு, அதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதுல சேர்த்துக்குங்க. சரி, இதை எப்ப குடிக்கிறது? நீங்க காலையில உணவு சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி இதை குடிக்கணும். அதே மாதிரி இரவு உணவு சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடியும் இதை குடிக்கணும். இதே மாதிரி நீங்க தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு குடிச்சிட்டு வரலாம், நல்ல பலன் கிடைக்கும். இது நீங்க சாப்பிட்ற உணவோட அளவையும் குறைக்கும். இதனால நீங்க குறைவான கலோரியை தான் சாப்பிடுவீங்க. ரெண்டே ரெண்டு பொருட்களை வச்சு பயன்படுத்தி இந்த பானத்தை நம்ம தயார் செஞ்சிருக்கோம். இந்த எளிமையான பானத்தை நீங்களும் தயார் செஞ்சு குடிச்சு உங்க உடல் எடையை கச்சிதமா வச்சுக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க விருப்பத்தை தெரிவிங்க, உங்க நண்பர்களுக்கும் பகிருங்க, உங்க கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. இறுதி வரைக்கும் இந்த காணொலியை பார்த்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.